எனக்கு வீட்டில் டீ குடிக்கிறத விட இந்த மாதிரி டீ ஷாப்பில் உட்காந்து கண்ணாடி கிளாஸில் குடித்தா ரொம்பவே பிடிக்கும். அன்றைக்கி வந்து மழை பெஞ்சு விட்டதுனால மேனிட்டரியாக குடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். போன மாதம் பார்த்தீங்கன்னா பண்டிலே மளிகை சாமான் வாங்கியாச்சுல, இந்த மாதம் கொஞ்சம் தான் வாங்குற மாதிரி இருந்தது. அதனால் வேறு ஒரு ஷாப்புக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். இங்கே நிறைய நியூ லான்ச்சஸ்லாம் வந்து இருந்தது, நிறைய ப்ராடக்ட் இருந்தது. எல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கும் போதே வந்து என் பையன் நான் ஒரு ப்ராடக்டை பார்த்தா அவன் பத்து ப்ராடக்டை எடுத்துகிட்டு வந்து போடுறான். நான் ஒன்று வாங்கினா அவன் நாலஞ்சு பொருள் எடுத்துகிட்டு வந்து பேஸ்கெட்டில் போட்டுட்ருக்கான். எனக்கும் அவனுக்கும் சண்டையே வந்துடுச்சு, ஏன்டா அவனை கூட்டிகிட்டு வரணும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இங்கே ஆஃபர்ஸுமே நிறைய இருந்ததுனால வந்து போன வீடியோவில் நான் டிமார்ட்டில் வாங்கியிருந்தேன் கிளாஸு, அதை இங்கே பார்த்தா வந்து டூ ஃபிஃப்டிக்கு இருந்தது. நான் பார்த்தீங்கன்னா டபுள் நைனுக்கு தான் வாங்கியிருந்தேன். குவாலிட்டியுமே வந்து ரொம்பவே அங்கே நல்லா இருந்தது டிமார்ட்டில். இங்கேயும் ஓகேன்ற மாதிரி இருந்தாலும் காஸ்ட் வைஸ் ரொம்பவே அதிகமாக இருந்தது. நெக்ஸ்ட் மந்த் கிறிஸ்மஸ் வரப்போதெல்லாம் கிறிஸ்மஸ் டே அதுக்கான ஐட்டம்ஸ்லாம் நிறைய வந்து இறங்கியிருந்தது. அதில் நான் ஒன்று எடுத்தேன், என் பையன் ஒன்று எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு நான் எதுவுமே எடுக்காமல் வந்துட்டேன். மளிகை சாமான் மட்டும் எடுத்துகிட்டு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பில்லிங் கவுண்டருக்கு வந்தாச்சு. அவனாலே வந்துக்கு நான் ஒரு பட்ஜெட் போட்டுட்டு போனால் எனக்கு ஒரு பட்ஜெட் எக்ஸ்ட்ராவே வந்துருச்சு. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பசங்களை வந்து மளிகை சாமான் வாங்கும்போது கூட்டிகிட்டு போவீங்களா மாட்டிங்களான்னு சொல்லிட்டு. அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டும் ஓப்பன் பண்ண போகிறாங்க. என்னென்ன வச்சு பண்ண போகிறானோ என்ன.